புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவரும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அம்மா எழுந்திருமான்னு கூப்பிட்டார்கள். பிள்ளாய் முதல் முறையாக போய் அழைக்கிறார்கள். உள்ள தூங்குறவ சின்ன பொண்ணு. பிள்ளாய், தென் மாவட்டத்து வழக்கம். தென் மாவட்டத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிள்ளைன்னு தான் சொல்வார்கள். ஆண் பிள்ளை பெண் பிள்ளை. இப்போவும் கூட நீங்கள் பார்க்கலாம், பள்ளிக்கூடங்களில் பெண்கள் படிக்கக்கூட பள்ளிக்கூடங்களில் கூட ஏ புள்ள இங்கே வா அப்படின்னு தான் கூப்பிடுவார்கள். இது அந்த வட்டாரத்து வழக்கு. பிள்ளாய் எழுந்திராய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பறவைகளெல்லாம் ஒலி எழுப்பத் தொடங்கிவிட்டன. The first thing that you can hear, வெளியில் வந்து பார்த்தா கார்த்தால அந்த கருக்கல்ல வெளிச்சம் முழுசாக வர வேண்டாம், கொஞ்சம் இருட்டாக இருக்கும்போது அப்படி வந்து பார்த்தா என்ன முதல்ல கேட்கும்னா இந்த பறவைகளோட சிலு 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 சிலுன்னு பறவைகள் சத்தம் பண்ணுவது தான் கேட்கும். புள்ளும் சிலம்பின, சிலம்புதல்னா ஒலி எழுப்புதல்னு அர்த்தம். புல் பறவை, பறவைகள் சத்தமிட்டன. சரி, அது உனக்கு கேட்கலன்னா பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே தூங்குற அங்கே பறவை சத்தம் ரொம்ப மெலீசாக கேட்கும், ஏதோ ஒன்று ரெண்டு பறவை தான் அந்த இருட்டில். ஆனால் உனக்கு இன்னொரு சத்தம் கேட்கலையா? புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம். கோவில்ல சங்கநாதம் எழுப்புகிறார்கள், அந்த சங்கநாதம் உனக்கு கேட்கலையா? அந்த கணீர் சத்தம் உனக்கு கேட்கலையா? பேரரவம், பெரிய சத்தம் உனக்கு கேட்கலையா? பறவை சத்தம் கேட்கலன்னா பரவாயில்ல, எனக்கு கேட்கல, காதுலயே விடலை, ரொம்ப சின்னதாக இருக்கு. கோவில்ல நடை திறக்கப் போகிறார்கள், திருக்கோயிலை திறக்கப் போகிறார்கள். அந்த திருக்கோயிலில் கருடாழ்வார் சந்நிதிக்கு பக்கத்தில் சங்கநாதம் முழங்குகிறதே கேட்கவில்லையா? புல் அரையன் கோயில். புல்லுனா பறவை, பறவைக்கு அரசன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விதமாக அதை பிரிக்கலாம். பறவைன்னு எடுத்துக்காம புல் அப்படிங்கிறத கருடன் அப்படின்னு எடுத்துட்டா கருடனுக்கு யார் அரசன்னு கேட்டா மகாவிஷ்ணு.
ஏன் அதை மகாவிஷ்ணு கோயில்னு சொல்லாமல் திருமால் கோயில்னு சொல்லாமல் புள்ளரையன் கோயில்னு சொல்லணும்? கருடனுடைய அரசனுடைய கோயில். புள்ளரையன் கோயில் அப்படின்னா கருடனுடைய அரசனுடைய கோயில். அவ என்ன இருந்தாலும் பெரியாழ்வார் பெண் பிள்ளை. அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் எதையுமே ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல தோணாது, ஒரு சுத்து சுத்தி தான் சொல்லுவார்கள். கண்ணன் பிறந்த நாள்னு சொல்லணும். பெரியாழ்வார் என்ன சொன்னார் தெரியுமா? அத்தத்தின் 10ஆம் நாள்னர். ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஸ்ட்ரெயிட்டாக சொன்னால் எங்களுக்கு புரியுமா இல்லையா? அத்தத்தின் 10ஆம் நாள் நாங்கள் உட்காந்து கால்குலேட் பண்ணணும். ஹஸ்தத்துக்கு இந்த பக்கம் 10 போங்கள், இந்த பக்கம் 10 போங்களேன். ஹஸ்தத்துக்கு முன்னால் 10 ரோஹிணி, ஹஸ்தத்துக்கு இந்த பக்கம் 10ன்னு போனால் திருவோணம். அவர் வேணும்னே சொன்னார், ரோஹிணின்னு எடுத்துட்டா அது கண்ணனுடைய நட்சத்திரம், திருவோணம்னு எடுத்திருந்தா அவன் என்ன இருந்தாலும் திருவோணத்தான் தானே, அந்த திருமால் தானே கண்ணனாக வந்தான், அவனுடைய திருவோணம். ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல மாட்டார். அதே மாதிரி தான் ஆண்டாளும் சில விஷயங்களை நேராக சொல்ல மாட்டார். ஏமா நேர மகாவிஷ்ணு கோயில்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் நீ இப்படி புள்ளரையன் கோயில் அப்படின்னு சுற்றி சொல்கிறேன்னா, நான் சொல்லலை, அது அந்த திருமால் சொல்கிறதுன்னா. திருமாலை நிற்க வச்சு உம்ம பேர் என்னன்னு கேட்குறோன்னு வச்சுப்போம். ஒருவேளை திருமாலை நிற்க வச்சு உம்ம பேர் என்ன கேட்க முடியுமா? கேட்கலாம். ராமன் அப்படி வீதியில் நடந்து வருவான். ராமனை பிடிச்சி நிறுத்தி அயோத்தியில் இருப்பவர்கள்லாம் கேட்பார்களாம், உன் பேர் என்ன? சின்ன குழந்தைய அப்படித்தானே கேட்போம். எந்த சின்ன குழந்தைய பார்த்தாலும் உன் பேர் என்ன அப்படின்னு தானே முதல்ல அந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும். ராமனை பிடிச்சி நிறுத்தி உன் பேர் என்ன அப்படின்னா ராமன்னு சொல்ல மாட்டான். வசிஷ்டர் பாவம் பார்த்து பார்த்து பேர் வச்சார். இவன் எல்லாருடைய மனத்திற்கும் ரம்யமானவனாக இருப்பான், எனவே ராமன் என்று அழைக்கப்படுவான்னு பேர் வச்சார். ஆனால் அவன் ராமன்னு சொல்லவே மாட்டான். உன் பேர் என்னடா? லக்ஷ்மண பூர்வஜம், நான் லக்ஷ்மணனோட அண்ணாம்பா. அதுதான் அவனுக்கு சந்தோஷம். அதே மாதிரி தான் திருமால் கிட்ட உம்ம பேர் என்னன்னு கேட்டால் விஷ்ணு திருமால் அப்படின்னு சொல்ல மாட்டார். கருடனுடைய அரசன் அப்படின்னு தான் சொல்லுவார். அவருக்கு பிடித்தது அதுதான். கருடனுக்கு அரசன் என்று சொல்லிக்கொள்வது தான் அவருக்கு பெருமை, அவருக்கு அதுல ஒரு சந்தோஷம். புல் அரையன் கோயில். இந்த புள்ளரையன் கோயிலுங்கிறத இன்னொரு விதமாக பார்க்கலாம். புல்னா பறவை அப்படின்னு மாத்திரம் எடுத்துட்டா புல் அரையன், பறவைகளுக்கு அரசன் கருடன் அப்படின்னா கருடன் கோயில்னு அர்த்தமாகும். மகாவிஷ்ணுவின் கோயில்னு எடுத்துக்கலாம், கருடனுடைய கோயில்னு எடுத்துக்கலாம். எப்படி கருடனுக்கு தனியாக கோவில் உண்டானா? தனியாக கோவில் இல்லை, மகாவிஷ்ணு கோயிலில் கருடாழ்வாருக்கு சந்நிதி இருக்கும். கார்த்தால முதல்ல கோவில் திறக்கறச்சே எங்க நின்று சங்கநாதம் கொடுப்பார்கள்னு சொன்னா அந்த கருடாழ்வார் சந்நிதிக்கு பக்கத்துல நின்று தான் சங்கநாதம் முழங்குவார்கள்.
முதல் ஸ்டெப்பு. பின்னால் ஒரு சங்கநாதம் வரப்போகிறது. ஆண்டாள் நாச்சியாரே காட்ட போறா. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அது பின்னால் வரப்போகிறது. ஆனால் இந்த பாசுரத்தில் கருடாழ்வார் சந்நிதியில் நின்று சங்கநாதம், அதுக்கு என்ன importance? There was a sense of reasoning behind it. பெரியோர்களே, அப்பார்ட் ஃப்ரம் திருப்பாவை, நம்முடைய சாஸ்திரங்களில், கிரந்தங்களில், நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிற பல விஷயங்களுக்கு சென்ஸ் ஆஃப் ரீசனிங் இருக்கும், சென்ஸ் ஆஃப் லாஜிக் இருக்கும். அதை பல நேரத்தில் நாம் பார்க்கறதில்ல, புரிஞ்சுக்கிறதில்ல. ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் சில விஷயங்களை நம்ம பெரியவர்கள் சொல்லவே இல்லை. சில விஷயங்கள் இல்லை, அநேகமாக எந்த விஷயத்தையும் காரணம் இல்லாமல் சொல்லலை. முதல்ல கோவில் திறக்கறச்சே ஃபஸ்ட்டு சங்கநாதம் எங்கேருந்துன்னா கருடாழ்வார் சந்நிதியிலேருந்து. காரணம் என்ன? கர்ப்ப கிரகம் உள்ளே இருக்கும். கருடாழ்வார் சந்நிதி on the periphery of the temple. அந்த இடத்துல நின்று சங்கநாதம் முழக்கினால் it is an indication to the entire village or entire town, கோவில் திறக்கிற நேரம் ஆயாச்சு, எழுந்திருங்கள். ஆலைச்சங்குன்னு ஒன்று இருக்கும். சில ஊர்களெல்லாம் பார்த்தா ஆலைச்சங்கு இருக்கா இல்லையா? அந்த ஊர்க்காரர்கள் சொல்லுவார்கள், முதல் சங்கு பிடிச்சாச்சு அப்படின்னா மணி 7 அப்படிம்பார்கள். அவர்களுக்கு தெரியும், அந்தந்த ஊர்களில் அந்த பழக்கம் இருக்கும். முதல் சங்கநாதம் கோவில்லேருந்து கேட்டாச்சுன்னு சொன்னால் it is time to start the டேன்னு அர்த்தம். அதனால் அந்த கருடாழ்வார் சன்னதியில் நின்று தான் அந்த சங்கநாதத்தை முழக்குவார்கள். உள்ளே போயாச்சுன்னா சத்தம் சரியாக கேட்காம போயிடும். அதனால் எல்லாருக்கும் கேட்கணும்னு சொன்னால் அது பெரிஃபெரியிலேருந்து கேட்கணும். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய், அம்மா சின்ன பொண்ணே எழுந்துருமா. பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. நாங்கள் யாரை பாட போகிறோம் தெரியுமா? அவ சின்ன குழந்தை, அவகிட்ட சொன்னார்கள், குழந்தைக்கு குழந்தை பருவத்து லீலைகளை சொன்னா தானே ஒரு சந்தோஷம். அந்த குழந்தை கேட்குமா இல்லையா, அப்புறம் என்ன பண்ணான் கிருஷ்ணன் அப்படின்னு கேட்குமா இல்லையா? அதுக்காக சொன்னார்கள், பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. பூதனைன்னு ஒருத்தி வந்தா பால் கொடுப்பது மாதிரி கொடுத்தாள், பால் அருந்துவது போல அவளுடைய உயிரை இந்த குழந்தை அருந்தியது. பேய்முலை நஞ்சுண்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அம்மா பிக்னிக் போகிறதுக்காக யமுனை ஆற்றங்கரைக்கு போனா, குழந்தைய தூக்கின்னு போனால் குழந்தை தூங்கிடுது. தூங்குற குழந்தைய கையில் வச்சுட்டு இருந்தா கனமாக இருந்தது. அவ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அங்கே வண்டி நின்னுது, மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டி கடியில் குழந்தைய தூங்க வச்சுட்டு வா. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு யசோதை, எதுக்கு குழந்தைய கையிலேயே வச்சுட்டு இருக்க, கொஞ்சம் அங்கே படுக்க வச்சுட்டு வா, நாம பாட்டுக்கு இங்கே உட்காந்து பேசின்னு இருக்கலாம்.
சின்ன குழந்தை, கை குழந்தை, குப்புறுத்திக்காத குழந்தை. அந்த குழந்தைய கொண்டு போய் அப்படி மாட்டு வண்டிக்கு அடியில் படுக்க வச்சுட்டு இவ வந்துட்டா. திரும்பி திரும்பி பார்த்துட்டு தான் வந்தா. குழந்தை தூங்குறதா தூங்குறதா தூங்குறதான்னு பார்த்துட்டு வந்தா. அம்மா அந்த பக்கம் போகிற வரைக்கும் தூங்குற மாதிரி பாசாங்கு பண்ணின குழந்தை. அம்மா அந்த பக்கம் போனாலோ இல்லையோ அப்படி லேசாக கண்ணை திறந்தது. சாதாரணமாக அந்த பருவத்து குழந்தைகள் கண்ணை திறக்கும் போது விழிப்பு வரும்போதே சிணுங்கும், அழ ஆரம்பிக்கும். இந்த குழந்தை சிணுங்கலை, அழலை. ஏன்னா அம்மா திரும்பி வந்துட்டா. அம்மா அந்த பக்கம் போனோன்னு அப்படி பார்த்துது, வண்டியா வந்திருக்கியா, வண்டிக்குள்ள சக்கரமா வந்திருக்கியா, உன்னை நான் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு ராட்சசன் சகடமாக வந்திருந்தான். வண்டி சக்கரத்தில் ஒரு ராட்சசன் இருந்தான், சகடாசுரன்னு பேரு. அப்படி பார்த்தது அந்த குழந்தை. சின்ன குழந்தை என்ன பண்ணும், கையை காலை உதைக்கும், அவ்வளவுதானே. எழுந்த உடனே கையை காலை உதைக்கும். கையை காலை உதைச்சுது, நேச்சுரலாக உதைக்கிற மாதிரி உதைச்சுது. யாராவது வந்து பார்த்தா கூட ரொம்ப நேச்சுரலாக நடக்கிறது அந்த குழந்தை அப்படின்னு நினைப்பார்கள். கையை காலை உதைச்சுது, அப்படி காலை உதைச்சுதா இல்லையா, அது வரைக்கும் அதுக்குள்ளே இருந்தானே ஒரு ராட்சசன், சகடமாக இருந்தானே, அந்த சகடம் அப்படியே கீழே விழுந்தது. படார்னு ஒரு சத்தம். யசோதை அடிச்சு பிறண்டு ஓடி வந்தா. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. என்ன அருமையான வார்த்தை பாருங்கள். அரசர்களுடைய ஆட்சிக்கு கோலோச்சிம்பார்கள், கண்ணனுடைய ஆட்சி காலோச்சினாவர். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். அம்மா, உனக்கு இன்னொரு சத்தம் கேட்கல? எழுந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொண்ட சந்நியாசிகளும் துறவிகளும் தபஸ்விகளும் எழுந்து விட்டார்கள். அவர்கள் மனசுல என்ன இருக்கு தெரியுமா? யார் இருக்கிறார்கள் தெரியுமா? வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து. வெள்ளம், அந்த வெள்ளத்துல ஒரு பாம்பு, அந்த பாம்புக்கு மேல ஒருத்தர் படுத்துன்னு இருக்காரே, பாற்கடல்ல அரவணை துயின்றவன். அவரை அப்படியே கொண்டு போய் தங்க மனசுல வைத்திருக்கிறார்கள். பார்க்கடல்ங்கிறது வெளியில இல்லை, பார்க்கடல் உள்ளதா இருக்கு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பார்க்கடல்ல யுத்தம் வந்தது. ரெண்டு பேரும் இந்த பக்கம் பிடிச்சு இழுத்தார்கள், அந்த பக்கம் பிடிச்சு இழுத்தார்கள், பார்க்கடலை கடைந்தார்கள்ங்கிறமே. அந்த பார்க்கடல் எங்க இருக்கு? தேவர்கள் யாரு, அசுரர்கள் யாரு? வேற எங்கேயும் இல்லை, பார்க்கடல் இங்கே தான் இருக்கு. ஒரு பக்கத்துல தேவர்கள், ஒரு பக்கத்துல அசுரர்கள்.
தேவர்களும் அசுரர்களும் உள்ளத்தான் இருக்கிறார்களா? தேவர்கள் 33 கோடி பேர், அசுரர்கள் 66 கோடி பேர்னு கணக்கு. இத்தனை பேரும் உள்ளதான் இருக்கிறார்களா? உள்ளதான் இருக்கிறார்கள். பாதி மனதில் தெய்வம் வந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதை மிருகம் வந்து ஆட்டி வைத்ததடா. இந்த மனசுல தான் ஒரு பக்கம் தேவர்கள், ஒரு பக்கம் அசுரர்கள், நடுவுல பார்க்கடலில் துயில் அமர்ந்த வித்து. நமக்கெல்லாம் பார்க்கடல் சண்டை இன்னமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த சன்னியாசிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் அந்த சண்டை நடக்கல. அவர்கள் அந்த பார்க்கடலில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு, அப்படி உள்ளத்துல வைத்து கொண்டிருக்கிற முனிவர்களும் யோகிகளும் எழுந்து விட்டார்கள். நீ இன்னுமா எழுந்திருக்கல? அந்த முனிவர்களும் யோகிகளும் எப்படி எழுந்தார்களாம்? மெல்ல எழுந்துனா. ஏன் ஆண்டாள் அவர்கள்லாம் நேரம் ஆயிடுத்துன்னு வேகமாக எழுந்திருக்கலையா? டைம் ஆயிடுத்துன்னா வேகமாக தானே எழுந்திருப்போம், ஏன் வேகமாக எழுந்திருக்கலையான்னா, இல்லை நேரமாச்சுன்னு கூட அவர்கள் வேகமாக எழுந்திருக்கல. அவர்கள் எழுந்திருக்க வேண்டிய நேரத்திற்கு எழுந்து விட்டார்கள், அதனால நேரம் ஆகலை. ஆனால் எழுந்திருக்கும் போது ரொம்ப மெல்ல எழுந்தார்கள். ஏன் தெரியுமா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனுக்கு வேகமாக எழுந்தா ஜர்க்காயிடுமா, அதுக்காக மெல்ல எழுந்தார்களாம். திருக்குறள்ல ஒரு காட்சி வரும். ஒரு பெண்ணுக்கு கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போயிருப்பா. இப்போ பிறந்த வீட்டுக்கு கொஞ்ச நாள் வருவா. அவ வந்த உடனே அவ சகோதரி அக்காவுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி சுட சுட பால் கொண்டு வருவா. இவ இந்த வீட்டில் கல்யாணத்துக்கு முன்னால் இருக்கும்போது எப்படின்னா ராஜாஜி வர்க்கம், கையில் பிடிக்க முடியாத சூடு, அதை துணி சுற்றி துண்டு சுற்றி பிடிச்சிக்கணும். ஆனால் அந்த சூடு தொண்டையில் இறங்கும். அந்த மாதிரி இருந்த பொண்ணு இப்போ இவ கல்யாணமாகி போயிட்டாளா இல்லையா? கல்யாணமாகி போனவ வீட்டுக்கு வந்தோன்னா அந்த தங்க பார்த்தா, இங்கே இருக்கிறச்சே நம்ம அவளை பரிகாசம் பண்ணுவோம், இப்போ அக்காவுக்கு கொஞ்சம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி பாலை கொண்டு போய் கொடுப்போமேன்னு நல்லா சுட சுட எடுத்துன்னு போனால் வெள்ளி டம்ளரில். அப்படி வாங்கினவ அப்படியே வச்சுட்டா. ஏன்க்கா கை சுடுறதான்னா, இல்லை இந்த சூட்டோட குடிச்சேன்னு வச்சுக்கோ, உள்ளத்துக்குள்ள இருக்கிற அவருக்கு அந்த சூடு இறங்கினா அப்படியே காயம்படாதா, எனக்கு வேண்டாம்னா. இப்ப மனசுக்குள்ள இருக்கக்கூடியவருக்கு காயம்படும்னு ஒரு பெண் நினைக்கிறாளே, இந்த முனிவரும் யோகிகளும் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? அப்படி வேகமா எழுந்தா உள்ளுக்குள்ள இருக்காரே, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியவருக்கு ஜர்க்காயிடுமா, அதனால மெதுவா எழுந்தார்கள். அவர்கள் அப்படி எழுந்திருக்கும் போதே ஹரி ஹரின்னு சொல்லுகிறார்களே, அந்த ஹரி திருநாமம் உனக்கு கேட்கலையா? உள்ளத்துக்கொண்டு யோகிகளும் முனிவர்களும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து.
அவர்கள் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனுடைய திருநாமம் நம்முடைய உள்ளத்திற்குள் புக வேண்டும். எழுந்து வா, தூங்காதே எழுந்து வான்னு கூப்பிடுறாளே, ஏதோ ஒரு வீட்டில் தூங்குற பெண்ணை மாத்திரம் கூப்பிடுறான்னு அர்த்தம் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவும் உறங்கிக் கொண்டிருக்கிறதே, அந்த ஆன்மாவை எழுப்புறா. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு டாட்ஜ் பண்ணிகிட்டே இருக்கா இல்லையா இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவை தட்டி எழுப்புறா, எழுந்து வா பிள்ளாய் எழுந்திராய். துயிலடை பாசுரங்களுக்கு இல்லை 30 பாசுரத்துக்குமே உண்டு, துயிலடையில தான் அது பளிச்சுன்னு தெரியும். இந்த பாசுரங்களுக்கு ஸ்வாபதேசம்னு ஒன்று உண்டு. காலம் காலமாக அந்த காலக்ஷேப முறையிலேயே இந்த பாசுரங்களை அனுபவித்தவர்களுக்கு அந்த ஸ்வாபதேசம் தெரியும். ஸ்வாபதேசம்னு சொன்னால் ஸ்வ உபதேசம், சுயமாக இருக்கிற உபதேசம். அது என்ன சுயமாக இருக்கிற உபதேசம்? துவனிப்பொருள்னு சொல்லுவோம். ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுப்போம், அந்த வார்த்தைக்கு டிக்ஷனரியில் பார்த்தா கிடைக்கிற மீனிங் ஒன்று, ஆனால் அந்த வார்த்தையை சொல்கிற விதத்தில் அதுக்கான மீனிங் கொஞ்சம் மாறும். ஒரே வார்த்தைக்கு சொல்கிற விதத்தை பொறுத்து மீனிங் மாறும். நிறைய நமக்கு தெரியும் அந்த மாதிரி. இந்த பாசுரங்கள்லையும் சில வார்த்தைகள் இருக்கிற இடத்தை பொறுத்தும் அந்த துவனியை பொறுத்தும் உள்ளுக்குள்ள வேறு ஏதோ தாத்பரியத்தை உணர்த்துகின்றன. மேலோட்டமாக பார்க்கும்போது உள்ளுக்குள்ள தூங்கக்கூடிய ஒரு பெண்ணை அழைப்பது போல இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள கொஞ்சம் நுழைஞ்சு பார்த்தோம்னா it will indicate something else. அப்படி இண்டிகேட் பண்ணுறது என்னென்னங்கிறது நிறைய ஆச்சாரிய பெருமக்கள் அவரவர்கள் அவரவர்கள் பார்வையில் அனுபவித்திருக்கிறார்கள். அதில் ரெண்டை மாத்திரம் பார்க்கலாம். ஒன்று, 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 10 பாசுரங்கள் துயிலடை பாசுரங்கள். இந்த பாசுரங்களில் ஆண்டாள் நாச்சியார் 10 ஆழ்வார்களை அழைக்கிறாள்னு கணக்கு. அவளே நமக்கு குருவாக இருந்து அழைத்து கொண்டு போகும்போது அவளுக்கும் முன்னால் இருக்கக்கூடிய ஆழ்வார் பெருமக்களை கூப்பிட்டு அவர்கள் பாதையில் நாம கூட போகணுங்கிறதுக்காக கூப்பிடுறான். அந்த வகையில் பார்த்தா இது பெரியாழ்வாரை நினைவு கூறுகிற பாசுரம். புள் அரையன் கோயில். புள் அரையன்னு சொன்ன கருடன், பறவைகளுக்கு தலைவன் கருடன்.
ஆனி மாதத்து சுவாதி நட்சத்திரத்தில் விஷ்ணு ரதோம்சமாக அவதரித்தவர் பெரியாழ்வார். விஷ்ணு ரதம்ங்கிறது கருடன், கருடனுடைய அம்சமாக அவதரித்தவர். அதனால் அந்த புள்ளரையன்கிற வார்த்தை அவரை சுட்டக்கூடியது. பிள்ளாய், அவர் பிள்ளை. ஏன் பிள்ளைன்னு கேட்டா, ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுப்போம், சரியான பிள்ளை அது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது குழந்தைத்தனம் கொண்டது. குழந்தைத்தனம்ங்கிறச்சே நமக்கு இருக்கக்கூடிய அந்த விகல்பம் எல்லாம் கிடையாது, கால்குலேஷன்லாம் கிடையாது. மதுரை மாநகரத்து வான வீதியில பெருமாள் காட்சி கொடுத்தார். சாதாரணமாக எல்லாரும் பார்த்துட்டு ஆஹா எவ்வளவு அழகா இருப்பார் அப்படிம்போம். ஆனால் பெரியாழ்வார் என்ன பண்ணினார் தெரியுமா? இந்த குழந்தைக்கு யாராவது கண்ணு போட்டுட்டா என்ன பண்றதுன்னார். கடவுளுக்கு யாராவது கண்ணு போடுவார்களா? போட முடியுமா? ஆனால் அவருடைய மனசு, அவருடைய அன்பு. அம்மா என்ன பண்ணுவா, 55 வயசு மகன் புது கார் எடுத்துன்னு புறப்படுறச்சே அம்மா சொல்லுவா, பார்த்துப்பா பத்திரமா போப்பா, பிரேக்கெல்லாம் சரியா இருக்கான்னு கேட்பா. இந்த அம்மாவுக்கு காரில் பிரேக் எங்கே இருக்குது, கிளச் எங்கே இருக்குது ஒன்றும் தெரியாது. ஆனாலும் ஒன்றே ஒன்று தெரியும், பிரேக்கு சரியாக இருந்தால் காரை நிறுத்திடலாம் அப்படிங்கிறது மாத்திரம் அவளுக்கு தெரியும். மற்றதெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஆட்டோ கியர் இதெல்லாம் அவளுக்கு தெரியாது. பிரேக்கு நன்னா இருக்கா? தாயினுடைய வாத்சல்யம். அதே மாதிரி அந்த பெரியாழ்வாருக்கு அந்த குழந்தைகிட்ட வாத்சல்யம். யாராவது கண் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுறது? அம்மா எல்லாம் அலங்காரம் பண்ணி பட்டுச்சட்டை எல்லாம் போட்டு அந்த குழந்தைக்கு தலைவாரி பின்னி பூச்சூடி எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் மைய எடுத்து அப்படி ஈஷி விடுவாளா இல்லையா? அதே மாதிரி பண்ணினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா நின் சேவடி செவ்வி திருக்காப்பு. அந்த குழந்தைக்கு மங்களாசாசனம் பண்ணி கண் திருஷ்டியை கழிச்சாரே, அப்ப எவ்வளவு பேதமை இருக்கணும், எவ்வளவு சைல்டிஷ்னஸ். பிள்ளாய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி. கண்ணனுடைய குழந்தை பருவத்தை பாடி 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 பரவசப்பட்டவர் பெரியாழ்வார். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு, அவருடைய பேரே விஷ்ணு சித்தர். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து சயனத் திருக்கோலத்து விஷ்ணு. அந்த விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்தில் உள்ளத்தில் கொண்டவர் விஷ்ணு சித்தர். சங்கநாதம், புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம். சங்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு தாத்பரியம் உண்டு, பிரணவம். எங்கேயாவது ஒரு இடத்துல சங்குங்கிற இன்ஃபர்மேஷன் வந்தா அது பிரணவம். ஓங்கார பிரணவம் தான் சங்கநாதம்.
4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த போது நாதமுனிகள் பெரியாழ்வாருடைய பாசுரங்களை முன்னால் கொண்டு வந்து வச்சார், பெரியாழ்வார் திருமொழின்னு. குரோனலாஜிக்கலி பெரியாழ்வார் ஏர்லியர் இல்லை. அப்போ ஏன் அவரோடது முதல்ல வந்ததுன்னா ஒரே ஒரு காரணம்தான், அந்த பல்லாண்டு பிரணவத்திற்கு ஈடானது. வேதத்துக்கு எப்படி பிரணவமோ அப்படி மற்றைய பாசுரங்களுக்கு பல்லாண்டு பிரணவம். அந்த பிரணவத்தை சொன்னவருங்கிறதுனால இந்த பாசுரம் புள்ளும் சிலம்பினகான்கிற இந்த பாசுரம் பெரியாழ்வாரை அழைக்கிற பாசுரம் என்பதாக கணக்கு. இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய பாசுரம் அங்கேயும் பறவையை பற்றி தான் பேசுகிறா. அந்த பாசுரத்தில் இருக்கிற ஓரிரு செய்திகளை மாத்திரம் இன்றைக்கு பார்க்கலாம்.